மக்களுக்கு ஒன்றுமே இல்லாத வெற்று பட்ஜெட்டை மறைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடியோஷூட் நடத்தி வெளியிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். உலக பொருளாதார அறிஞர்களுடன் இணைந்து இந்த பட்ஜெட்டை தயாரித்ததாக அவர் கூறியிருப்பது இந்த பொருளாதார ஆண்டின் நல்ல நகைச்சுவை என்றும் EPS கூறியுள்ளார். ரூ போட்டதால் பட்ஜெட் ஹிட்டாகிவிட்டது என்று சினிமா வசனம் பேசுவதாக விமர்சித்துள்ள EPS, பட்ஜெட் ஹிட்டாவது என்பது அறிவிப்பதில் இல்லை, செயல்படுத்துவதில் என்பதே உண்மை என்றும் தெரிவித்துள்ளார்.
மொழிக் கொள்கையில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறோம் என்பதை காட்டவே பட்ஜெட் லோகோவில் ரூ என்று வைத்திருந்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். தமிழை பிடிக்காதவர்களே இந்த விவகாரத்தை பெரிதாக்கிவிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பட்ஜெட் லோகோவை வெளியிட்டிருந்தேன். மொழிக் கொள்கையில் நாம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோம்னு காட்ட அதில் ரூன்னு வச்சுருந்தோம், அவ்வளவுதான். ஆனால் தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க. ஒன்றிய அரசுக்கிட்ட நூறு நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க, பேரிடர் நிதி தாங்க, பள்ளி கல்வி நிதியை விடுவீங்கன்னு தமிழ்நாடு சார்பாக நூறு கோரிக்கை வச்சுருப்பேன். அதுக்கெல்லாம் பதில் பேசாத ஒன்றிய நிதியமைச்சர் இதை பற்றி பேசியிருக்காங்க. அவங்களே பல பதிவுகளில் ரூனு தான் போட்டிருக்காங்க. ஆங்கிலத்திலையும் எல்லாரும் ருப்பீஸை சிம்பிளாக ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க. அதெல்லாம் பிரச்சனையாக தெரியாதவங்களுக்கு இதுதான் பிரச்சனையாக தெரியுது போல். மொத்தத்தில் இந்திய அளவில் நம்ம பட்ஜெட்டும் இட்டு தமிழும் இட்டு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.